இன்னைக்கு நம்ம வேர்க்கடலை பயன்படுத்தி எப்படி லட்டு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த லட்டு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குங்க. இதை செய்கிறதுக்கும் அதிகமான பொருட்களே தேவைப்படாது. Hello friends, welcome to Samayal Delight. First இந்த வேர்க்கடலை லட்டு செய்கிறதுக்காக 250 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை வறுத்த கடலை எடுத்துட்டு இதை வந்து தோல் நீக்கி நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட பச்சை கடலை இருந்தால் அதை கூட நீங்கள் வறுத்துட்டு இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தோல் நீக்குன இந்த வேர்க்கடலையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வறுத்து விடுங்க. இந்த கடலையை ஒரு 2 நிமிஷம் மட்டுமே இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்த கடலையை அப்படியே ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சூடோடு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த வேர்க்கடலை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலையை நான் அரைச்சிட்டு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி குருணை குருணையை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா குருணை குருணையை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து நயமான வெல்லமாக கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் நீங்கள் ஒரே மாதிரி சுத்த விடாமல் அப்பப்போ ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்ச வெல்லத்தையுமே நீங்கள் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து இதை வந்து நான் குருணை குருணை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க. இந்த வேர்க்கடலை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்ட வெல்லத்தையுமே இந்த வேர்க்கடலையோட ஒன்றா சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறமா நல்லா கையை வச்சு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த வேர்க்கடலை வெல்லம்லாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இதை வந்து இப்படியே லட்டு பிடிக்க முடியாது. இதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கும் போது தான் உங்களுக்கு வெல்லம் வேர்க்கடலை எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். அதனால இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரே நேரமாக அதிகமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிக்சி ஜார் வந்து சுத்தாது, அப்படியே ஸ்டக் ஆகி நின்றோம். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த வெல்லம் வேர்க்கடலை நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்திருக்கோம். அதனால நீங்கள் மிக்சி ஜாரில் அதிகமான நேரம் சுத்த விட வேணாம். ஒரு டைம் மட்டுமே சுத்த விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது மாதிரி எல்லாமே அரைச்சி எடுத்துட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு கையை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு பாருங்க. இப்படி பிசைஞ்சு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு லட்டு பிடிக்க எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குன்னு. இப்போ இது வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் லட்டு பிடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லட்டு தயார் பண்ணிட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இந்த ஆரோக்கியமான லட்டு செய்கிறதுக்கு அதிகமான பொருட்களே தேவைப்படாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வேர்க்கடலை வெல்லம் மட்டுமே பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக லட்டு செஞ்சாச்சு பாருங்க.
இந்த வேர்க்கடலை லட்டுல நீங்கள் கொஞ்சம் கூட நெய் சேர்க்க வேண்டாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய 2 பொருளை மட்டுமே பயன்படுத்தி ரொம்பவே ஆரோக்கியமான அந்த லட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.